Amaavasai YouTube நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு ஒரு வித்தியாசமான முயற்சியா நம்ம தோழர் ஒருத்தரோட தமிழ்நாட்டு அரசியல் கள நிலவரத்தை பற்றி பேசுவோம் அப்படின்ற ஒரு யோசனை வந்துச்சு. சரி, நம்ம இதை ஒரு வீடியோவாக எடுத்து நம்ம சப்ஸ்கிரைபர்களுக்கு ஷேர் பண்ணுவோம், எப்படி போகுதுன்னு பார்ப்போம் அப்படின்ற ஒரு ஐடியா வந்ததுனால அதை நம்ம இன்னைக்கு ஃபாலோ பண்ணுறோம். வணக்கம் தோழர், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் தோழர். நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
அப்புறம் நல்லா இருக்கேன் நானும். தமிழ்நாட்டு நிலவரம்லாம் எப்படி இருக்கு?
புதுசு புதுசா நிறைய கட்சிகள்லாம் ஆரம்பிச்சிருக்காங்க.
ம்.
திராவிட கட்சிகளுக்கு அது ரொம்ப ஒரு ஆட்சி மாற்றத்தையே உருவாக்குன்ற மாதிரி எல்லாம் விர்ச்சுவலா பேசிக்கிட்டே போறாங்க. என்ன நிலவரம்னே தெரியல. 26 தேர்தல் மிகவும் சுவாரஸ்யமா இருக்குன்ற மாதிரி பேசப்படுது.
கண்டிப்பா இன்னொரு 8 மாசம் தான் இருக்கு. நீங்க எல்லாம் களத்துல நல்லா பணி செய்யற ஆட்கள், உங்களுக்கு என்ன தோணுது?
தவெக வெர்சஸ் டிஎம்கேன்ற மாதிரி பேசுறாரு அவரு. இருந்தாலும் விர்ச்சுவலை தாண்டி மக்களுக்கு பெருசா எதுவும் செய்த மாதிரி இது வரைக்கும் தெரியல. அது இல்லாம இன்னொரு பக்கம் எடப்பாடி பிஜேபியோட கூட்டணி இருன்னு சொன்னாலும் அதுல இருந்து எப்படி வெளியில வரணுன்ற மாதிரி முயற்சிகள் அவர் எடுக்கிற மாதிரி தான் நிறைய இடத்துல தெரியுது. தக்க வச்சுக்க வாய்ப்புகள் அவரு திருப்பி இந்த தேர்தலை விட்டா அவருக்கு அடுத்த தேர்தல் கேள்விக்குறியான ஒரு தேர்தலாக தான் இருக்குன்ற மாதிரி ஒரு சூழல் நிலவுது. அதனால அவரும் என்ன செய்யறாருன்றத கம்பல்சரியா பார்த்தே ஆகணும். அதே மாதிரி டிஎம்கேக்கும் இந்த எலெக்ஷனை மிஸ் பண்ணிட்டாங்கன்னா அடுத்து ஸ்டாலின் எத்தனை நாள் அதுக்கு அடுத்து கன்டினியூ பண்ணுவாருன்றதும் ஒரு கேள்விக்குறியா தான் இருக்கு. உதயநிதியும் பெருசா வளர்ந்து கொண்டே வர்றாரு. அவருக்கும் அடுத்து சிஎம் ஆக வேண்டிய ஆசைகள் நிறைய இருக்குன்ற மாதிரியும் தோணுது. ஏன் இந்த எலெக்ஷன்லயே அவர் ஜெயிச்சிட்டாருன்னா ஒரு ஒரு வருஷமோ 2 வருஷமோ ஸ்டாலின் இருந்ததுக்கு அப்புறமா அவரு உடல்நிலை சரியில்லாத காரணத்தினால உதயநிதியை கூட சிஎம்மா மாத்தலான்ற மாதிரி ஒரு பேச்சு எழுபடுது. அதை தாண்டி பிஜேபி தனிப்பெரும் கட்சியா இங்க ஒன்றும் பெருசா சாதிக்கிறதுக்குண்டான சாத்தியக்கூறுகள் இல்லை. அதே மாதிரி எப்பவும் போல நம்ம அண்ணன் சீமான் அண்ணன் அவர்லாம் வந்துட்டு இந்த தடவை வந்துட்டு அவங்க அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா வேற மாதிரி இருக்காங்க. அவர் அவருடைய வாக்காளர்ல தக்க வச்சுக்கிறாரா என்னன்றதையும் பார்த்தாகணும். அதே மாதிரி இன்னொரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா இவர் நம்ம திருமாவளவன் அண்ணனும் மாறி இருக்காரு. அவர் எந்த நிலைமையில அரசியலை கொண்டு போறாருன்றதை பார்க்கணும். புதுசா இன்னொரு விஷயமா பாமகன்றது இரு தனிப்பட்ட கட்சிகளா தேர்தலை சந்திக்குமா இல்ல ஒன்னான கட்சியா வந்துட்டு தேர்தலை சந்திக்குமான்றதான் இப்போ தற்சமயத்துக்குள்ள நிலவரம். இதுக்கப்புறமா நீங்க சொன்ன மாதிரி 8 மாசத்துல என்னென்னலாம் மாறுமோ பார்த்தே ஆகணும்.
ஸோ கிட்டத்தட்ட ஒரு இடியாப்ப சிக்கல்ல தான் தமிழ்நாடு இன்னைக்கு மாட்டிக்கிட்டு இருக்குங்கிறது உண்மை.
மாட்டிட்டு இருக்கு. கண்டிப்பா
கண்டிப்பா இந்த தேர்தல் பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி இருந்த 2024 தேர்தலில் ஸ்வீப் பை டிஎம்கே 40க்கு 40 ஜெயிச்சாங்க.
ஜெயிச்சுட்டாங்க.
கிட்டத்தட்ட ஒரு பெருவாரியான வாக்குகள் வந்து வாங்கியிருந்தாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு ரிப்பீட்டடா கண்டிப்பா இது இருக்க போறது இல்லை அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க அதை பத்தி?
சாத்தியக்கூறுகள் கம்மியாக தான் இருக்கு. இவங்க 200க்கு 200 ஜெயிக்கலான்ற மாதிரி ஒரு ப்ரொபகண்டால ஒர்க் பண்றாங்க. இருந்தாலும் வந்துட்டு அந்த டிசைடிங் ஓட்டு நீங்க 24 எலெக்ஷன்ல வந்துட்டு அதிமுக வெகுவா வந்துட்டு செயல்படலைன்றதுதான் பொதுப்படையான உண்மை. செயல்பட்டு இருந்தாங்கன்னா நிறைய தொகுதிகள்ல வந்துட்டு அவங்க ஒரு முக்கிய புள்ளிகள் எல்லாம் வந்து வேட்பாளர்லாம் நிறுத்தல. அப்படி இருந்தும் பெரும்பாலான வாக்குகளை வந்து வாங்கியிருந்தாங்க. அவங்க டிசைட் பண்ணி ப்ராப்பரா ஒர்க் பண்ணியிருந்தாங்கன்னா இன்னும் நல்ல பயங்கரமான வாக்குகளை வாங்கியிருந்திருக்கலாம்.
கிட்டத்தட்ட அவங்க ஒரு டெஸ்டிங்கா எடுத்துட்டு கிரவுண்ட் அவங்களுக்கு சாதகமா இருக்குங்கிறத அவங்க ப்ரூவ் பண்ணிட்டாங்கன்னு தான் நினைக்கிறேன்.
ப்ரூவ் பண்ணியிருந்திருக்காங்க.
ஏன்னா அவங்களுக்கு வந்து பிஎம் கேண்டிடேட்டும் இல்லை, அந்த தேர்தலே வந்து பிரதம மந்திரியை தேர்ந்தெடுக்கிறதுக்கான தேர்தல் தான். ஸோ ஒரு டிரெக்ஷனே இல்லாட்டியுமே 23லேருந்து 24% மக்கள் வந்து அவங்க கோர் ஓட் பேங்கை தக்க வச்சிருந்திருக்காங்க. ஸோ அந்த அந்த டயத்துல அவங்க வந்து இது பண்ணியிருக்காங்க. இந்த கூட்டணி திமுக கூட்டணிங்கிறது இன்னைக்கு வரைக்கும் இன்டாக்டா இருக்கு. இப்ப இருக்கிற சுச்சுவேஷன் படி அவங்க வந்து 2026லயும் இந்த கூட்டணி இன்டாக்டா தான் இருக்க போகுது. உண்மையிலுமே கலைஞரை விட ஸ்டாலின் வந்து எதுல சிறந்தவர்னா கூட்டணி கட்சிகளை கன்வின்ஸ் பண்ணி அவங்கள சாட்டிஸ்ஃபை பண்ணி தக்க வச்சுக்கிறதுல கிட்டத்தட்ட அவர் ஒரு மாஸ்டருங்கிறத திரும்பவும் ப்ரூவ் பண்ணியிருக்காரு.
தக்க வச்சுக்கிறது
ஏன்னா எவ்வளவோ விஷயங்கள் நடந்தும் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா திருமாவளவன் மாதிரி பட்டியலின சமூகத்துக்காக வாழ்க்கையை அர்ப்பணிச்ச தலைவர்கள்னாலும் இன்னைக்கு எவ்வளவோ விஷயங்கள் வந்து அவங்களுக்கு சாதகம் இல்லாமல் நடந்துமே அவங்க வந்து இன்னைக்கு வரைக்குமே ரொம்ப கண்டினியூ பண்றதுக்கு காரணம் ஒரே காரணமா நான் வந்து ஸ்டாலின் அவர்கள் தான் பாக்குறேன். அவருக்கு வந்து அந்த கன்வின்சிங் ஸ்கில்ஸ் இருக்கிறதுனால கண்டிப்பா இந்த கூட்டணி இன்டாக்டா தான் தொடரப்போகுதுங்கிறது தான் நம்ம கருத்தாவும் இருக்கு.
இல்ல, அது வந்துட்டு அவங்க பிஜேபியோட கொள்கை எதிர்ப்புக்காண்டி தான் ஒரு அணியில திரள்றோன்ற மாதிரி ஒரு பிம்பத்தை சொல்றாங்க.
ஸோ
அது அந்த மாதிரி ஒரு தாக்கத்துல இல்லாம நீங்க ஸ்டாலின் தான் வந்துட்டு ஒருங்கிணைச்சு வச்சிருக்காருன்ற மாதிரி நீங்க சொல்றீங்களே.
இல்ல அதுக்கு நான் எதனால நான் அப்படி யோசிக்கிறேன், நான் முக்கியமான காரணம் ஏன்னா இதே கூட்டணியில இவங்க கலைஞர் இருந்தப்ப கலைஞர் கூடயும் அவங்க இருந்திருக்காங்க, கருணாநிதி அவர்கள் கூட இருந்தப்பயுமே அவங்களோட அப்போசிஷனை குறிப்பா இடதுசாரிகளாகட்டும், திருமாவளவன் ஆகட்டும், அப்புறம் ராமதாஸ் அவர்கள் இருந்திருக்காங்க, அவங்களோட அப்போசிஷனை ரெகுலரா பதிவு பண்ணியிருக்காங்க, கவர்மெண்ட்டை எதிர்த்து பேசியிருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்க சில நேரங்கள்ல அன்பாப்புலரான ஒப்பீனியன்ஸை ஷேர் பண்ணியிருக்காங்க. பட் இந்த 4 வருஷத்துல ஈவன் கள்ளக்குறிச்சியில நடந்ததாகட்டும், மரக்காணத்தில் நடந்ததாகட்டும், கிட்டத்தட்ட இந்த 90 சாவுகள்ல பார்த்தீங்கன்னா 90% வந்து பட்டியலின சமூக மக்கள் இறந்திருக்காங்க பாவம். ஸோ அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருந்தும் சரி, இப்போ நிறைய பார்த்தீங்கன்னா பிலோ மதுரை சவுத் ரீஜியன்ல நிறையா பட்டியலின மக்களுக்கு எதிரான தாக்குதல்கள் வந்து அதிகரிச்சிருக்கு.
சாதி ரீதியான
கம்பேரிட்டிவ்லி ரொம்ப ஜாஸ்தியா இருக்குன்னு தான் நம்ம சொல்லணும். ஏன் ஸ்கூல் பசங்க கூட வந்து வன்முறையில இறங்குறத நம்ம பார்க்குறோம். இந்த அளவுக்கு வந்து அவங்களுக்கு எதிரான சுச்சுவேஷன் இருந்துமே இவங்கெல்லாம் குரல் கொடுக்காம இருக்கிறதுக்கான காரணமா நான் வந்து ஸ்டாலினை தான் பார்க்குறேன். ஏன்னா அவரு ஒரு பர்சனலா அவங்கள ரொம்ப அரவணைச்சு போனதுனால I think இது அவங்க கிட்டத்தட்ட பிளெண்ட் ஆயிட்டாங்கன்றதான் நம்ம சொல்லணும். ஸோ இவங்க ஒரு சேர கலந்துட்டாங்கிற ஒரு நிலைமையில தான் இருக்கு. இதுல இருந்து பிரிஞ்சு அவங்க மாறுவாங்க அப்படிங்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் கம்மியா தான் தெரியுது. பட் நம்ம அரசியல் சொல்ல முடியாது. தேர்தல்னு வர்றப்ப கடைசி 5 நாள்ல மாறின கூட்டணிகள் இருக்கு. இன்னைக்கு தலைவரா இருக்கிற பாஜகவோட தலைவரா இருக்கிற நயினார் நாகேந்திரன் வந்து திருநெல்வேலிக்கு பாஜக கூட்டணிக்கு போனோடனையும் அதிமுக இருந்து விலகி அங்க ஜாயின் பண்ணி அதே தொகுதியில ஜெயிச்சவர். ஸோ இந்த அளவுக்கு கடைசி நிமிஷங்களுக்கு கூட என்ன வேணா மாறலாம், நீங்க சொல்றது சரி. பட் இந்த பாஜக அதிமுகங்கிற கூட்டணி கடைசி வரைக்கும் கன்டினியூ ஆகணும்னா இந்த கூட்டணியில எந்த விதமான சலனத்துக்கும் வாய்ப்பே இல்லைங்கிறது தான் என்னோட கருத்து. நீங்க
சப்போஸ் பாஜக வந்து அந்த கூட்டணியில இருந்து இபிஎஸ் அவர்கள் விலகி வந்துட்டாங்கன்னா திருமாவளவனும் பாமகவும் சேர்றதுக்குண்டான சாத்தியக்கூறுகள் இருக்கா?
அது இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா 2011ல 2 பேருமே சேர்ந்துதானே திமுக கூட்டணியில போட்டியிட்டாங்க. இது வந்து முன்னாடி நடக்காத விஷயம்னு ஒன்றும் நம்ம சொல்ல முடியாது. ஸோ it's about survival அப்படிங்கிறப்ப பெட்டர் வந்து எங்க ஆப்ஷன்ஸ் இருக்கு. கிட்டத்தட்ட இப்போ பார்த்தீங்கன்னா மீடியா is pickup. ஏன்னா ஆளுங்கட்சிக்கு அகேன்ஸ்டான நியூஸ்களை போடுறாங்க. ஏடிஎம்கேவும் வந்து அலைவா வந்து வந்திருக்காங்க. கிட்டத்தட்ட இவர் வந்து இப்போ ஒரு 20 கடைசி ஒரு மாசமா வந்து எல்லா இடத்துக்கும் வந்து பர்சனலா போயிட்டு இருக்காரு எடப்பாடியார். குறிப்பா எந்த இடத்துல நான் ரொம்ப ஆச்சரியப்பட்டேன்னா டெல்டால அவருக்கு கிடைச்ச ரிசப்ஷன் வந்து உண்மையிலுமே வந்து பெருமாறியான மக்கள் வர்றாங்க, திரள்றாங்க.
பெருமாறியான மக்கள் வந்துட்டு வந்திருக்காங்க.
கட்சிக்காரங்க ஒரு 70% இருந்தாலுமே மக்கள் வர்றாங்க. அதுக்கப்புறம் இந்த மக்கள் கிட்ட என்னன்னா டிஎம்கே கிட்ட ஒரு ஆன்டி இன்குமென்சி இருக்கு. இந்த 5 வருஷத்துல அவங்க ஆட்சி மேல அதிருப்தி இருக்குங்கிறது கிரவுண்ட் ரியாலிட்டி. அதை இவங்க கார்னர் பண்றதுக்கான எல்லா வகையிலுமே இவங்க முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட எடப்பாடி அதை சென்ஸ் பண்ணிட்டாருன்னு தான் நான் நினைக்கிறேன். அதனாலதான் அவர் ரொம்ப கான்பிடண்டா இருக்காரு. ஏன்னா அவர் வந்து இந்த 5 வருஷத்துல மிகப்பெரிய விஷயமா நம்ம பாக்குறது என்னன்னா விலைவாசி ஏற்றங்கள் வந்து கடுமையா இருக்கு.
கடுமையா
சொத்து வரினால பாத்தீங்கன்னா சென்னை வசிக்கிற மக்கள் பார்க்கட்டும், ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி அவங்க கட்டின வாடகைக்கும் இன்னைக்கு கட்டுற வாடகைக்கும் பெரிய வித்தியாசங்கள் இருக்கு.
வித்தியாசங்கள் நிறைய
அதே மாதிரி எலக்ட்ரிசிட்டி பில்லுலையும் ஆகட்டும் கிட்டத்தட்ட 2 மடங்கு உயர்ந்திருக்கு. தமிழ்நாட்டுல ஒரு நாளைக்கு 1 கோடி கஸ்டமர்ஸ் வச்சிருக்கிற டாஸ்மாக் வந்து எனக்கு தெரிஞ்சு 110 ரூபாய்க்கு கிடைச்சிக்கிட்டு இருந்த குவார்டர் வந்து இன்னைக்கு 150 ரூபாய்க்கு 160 ரூபாய்க்கு கம்மி இல்லாம கிடைக்கிறது இல்லை. ஸோ இதனால வெகுஜன மக்கள் இது சொன்னா, இந்த விஷயங்கள் சொன்னா நிறைய பேர் அபத்தமா இருக்கும்னு நினைக்கிறாங்க. பட் இதுதான் வந்து கள நிலவரமா நம்ம பார்க்கிறோம். இது வந்து தனி மனிதனா எல்லாரையும் பாதிச்சிருக்குன்னு தான் சொல்லணும். அப்படி பார்த்தா எல்லாத்து குடும்ப தலைவர்களுக்கும் ஒரு 1000 ரூபாய் நாங்க கொடுக்குறோம்னு இந்த விலையேற்றத்தினால அது காம்பன்சேட் ஆயிருது தானே, அதை ஜனங்க யோசிப்பாங்கல்ல. ஸோ எனக்கு தெரிஞ்சு இவங்களுக்கு பெருசா கை கொடுக்கும்னு இவங்க நம்புற அந்த இலவச மகளிருக்கான பயண திட்டமும் அதுக்கப்புறம் இந்த 1000 ரூபா ஸ்கீமும் எந்த அளவுக்கு இந்த விஷயங்கள்னால அவங்க பாதிக்கப்படுறாங்க, இதெல்லாம் இந்த விலைவாசி ஏற்றத்தினால அது வந்து நியூட்ரலைஸ் ஆயிடுச்சுன்னு தான் நினைக்கிறேன். ஸோ கிரவுண்ட் வந்து ஈக்குவல் தான், 50-50 தான்.
இருந்தாலும் வந்துட்டு இப்போ தற்சமயமா இதுக்கு முன்னாடி வந்துட்டு ஸ்டாலின் பெருசா ஒரு திட்டங்களை அனௌன்ஸ் பண்ணி பெரிய லெவல்ல முயற்சி எடுத்த மாதிரி தெரியல. இருந்தாலும் இப்போ இந்த உங்களுடன் ஸ்டாலின், அதுக்கப்புறமா நேத்து வந்துட்டு மருந்து புதுதா வந்துட்டு ஒரு 97 ஹாஸ்பிட்டல்ஸ் எல்லாம் வந்துட்டு ஸ்கீம்ஸாக அனௌன்ஸ் பண்ணி ரன் பண்ணிட்டு இருக்காங்க. இதுல பெருவாரியான மக்கள் வந்துட்டு கலந்துக்கிட்டு தங்களுடைய தேவைகள் காலையில புகாரம் அளிச்சாங்கன்னா ஈவினிங்கே வந்துட்டு நிறைவேறுதுன்ற மாதிரி ஒரு ஃபீட்பேக் வந்து மக்கள் தர்றாங்க. இது ஒரு மாற்றத்தை உண்டு பண்ணும், நல்ல விதமான ஒரு கருத்தை வந்து அவங்க மேல வந்து ஏற்படுத்துன்ற மாதிரி இப்போ ஒரு சில வாரங்கள்ல இந்த புது திட்டங்கள் வந்ததுல இருந்து நிறைய அவர்கள் மேல ஒரு நல்ல நம்பிக்கை வந்திருக்குன்ற மாதிரி மக்கள் நம்புறாங்களா?
இல்லை, என்னை பொறுத்த வரைக்கும் இது ஒரு டேமேஜ் கண்ட்ரோலை தான் நான் பார்க்குறேன். ஏன்னா அவங்களுக்கு வந்து ஏன்னா அவங்க வந்து உளவுத்துறை கையில் வச்சிருக்காங்க, சென்ஸ் பண்றாங்க, ஐபிலேருந்து ரிப்போர்ட்ஸ் வரும் அவங்களுக்கு. ஸோ கண்டிப்பாக அவங்க வந்து இந்த டேமேஜ் ஒன்று நடந்திருக்கு, இதுக்கு எவ்வளோ எவ்வளோ கண்ட்ரோல் பண்ணலாம் அப்படின்ற பட்சத்தில் இந்த ஒரு 8 மாதம் இந்த அரசு துரிதமாக தான் செயல்படுவாங்க இந்த மாதிரியான விஷயங்கள்ல. ஸோ எந்த அளவுக்கு வந்து இவங்க இதையெல்லாம் சரி கட்டி மக்கள் மத்தியில திரும்பவும் பாப்புலரைஸ் ஆகலான்றதை யோசிப்பாங்க. பட் அது எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகும்னு தெரியல. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, லாங் டேர்ம் ப்ராஜெக்ட்ஸ் எதுவுமே வந்து இவங்களால இந்த 5 வருஷத்துல செய்ய முடியலங்கிறது ஒரு சேடான ட்ரூத் தான். ஏன்னா இன்னைக்கு வரைக்கும் இவங்க ஏடிஎம்கே பெரிய லெவலில் எடப்பாடி வந்து மார்க்கெட் பண்ற விஷயம்னு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து 11 மருத்துவக் கல்லூரி கொண்டாந்தேன், 41 ஆர்ட்ஸ் காலேஜை கவர்மெண்ட் காலேஜாக மாற்றினேன்.
இல்ல, அதுக்குதான் இவங்க வந்துட்டு சொல்றாங்க, அந்த எஜுகேஷன் திட்டங்களுக்கு கீழே எங்களுக்கு கேரளாக்கு வெஸ்ட் பெங்காலுக்கு 0 தான் தொகை வழங்கப்பட்டிருக்கு, எந்த ஒரு தொகையுமே எங்களுக்கு வந்துட்டு மத்திய அரசிடமிருந்து வரல, நாங்க அந்த ஸ்கீமுக்கு கீழே ஜாயின் பண்ணனாலன்ற மாதிரி ஒரு பழியை வந்து மத்திய அரசு மேல சுமத்துறாங்க.
கண்டிப்பா இது வந்து ஒரு சரியான விஷயம் தான். ஏன்னா பள்ளி கல்வித்துறையில வந்து இவங்களுக்கு எந்த விதமான ஸ்கீம்ஸுமே வரலங்கிறது உண்மைதான். பட் உயர்கல்வியிலையுமே இவங்க ஏன் ஃபோக்கஸ் பண்ணலங்கிறது ஒரு விஷயம்.
உயர்
அதுவும் இல்லாம இவங்களுக்கும் ஆளுநருக்கும் வந்து ஒரு பெரிய ரிஃப்டா தான் போயிட்டு இருக்கு இன்னைக்கு வரைக்குமே.
அதை வந்து அப்பப்ப நேரத்துக்கு ஒரு பிரச்சனை வர்றப்ப அந்த இஷ்யூவை இழுத்து மீடியால பெருசாக்கி அது மூலமா வந்து ஒரு டைவர்ஷன் எதிர்பார்க்கறாங்க தவிர அதுக்கு ஒரு பர்மனன்ட் சொல்யூஷன் வந்து இவங்களால இன்னைக்கு வரைக்கும் எடுக்க முடியலங்கிறது தான் உண்மை. அவங்க வந்து மத்திய அரசோட இணக்கமா இருந்ததுனால இந்த விஷயங்கள்லாம் வந்துச்சுங்கிறது சரிதான். பட் இவங்க இணக்கமா இல்லாட்டினாலுமே கிட்டத்தட்ட இந்த 5 வருஷங்கள்ல கிட்டத்தட்ட 4.5 லட்சம் கோடி ரூபாய் கடன் வாங்கியிருக்காங்க. இந்த விஷயத்துல அதிமுக ஒரு எடப்பாடி சொல்றதை நம்ம புறந்தள்ளிட முடியாது. ரெவன்யூவும் இன்க்ரீஸ் ஆயிருக்கு கிட்டத்தட்ட. ஏன்னா அவங்க வந்து கோவிட் டைம்ல ஒரு 2 வருஷம் எந்த ரெவன்யூவுமே இல்லாமையும் ஒரு 3 லட்சம் கோடி ரூபா கடனோட, அதுக்கப்புறம் அந்த கோவிட்ல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ரேஷன் கார்டுக்கு 4500 6000 ரூபா வரைக்கும் கொடுத்தாங்க. பொங்கலுக்கு ஒரு 7000 ரூபா கொடுத்தாங்க. இவ்வளவு கொடுத்துமே இவங்க வந்து ஒரு 3 லட்சம் கோடி ரூபா கடனோட முடிச்சுட்டு போனாங்க. பட் இவ்வளவு கடன் வாங்கியும் ரெவன்யூ இன்க்ரீஸ் ஆகியும் புதுசா எதுவும் கொண்டு வர முடியல.
இல்ல முதலமைச்சர் சொன்னாரு, இந்தியாவிலேயே ஜிடிபி அதிகமா உள்ள மாநிலங்கள்ல தமிழ்நாடு ஒரு முன்னேற்றமான மாநிலமா மாறிடுச்சுன்ற மாதிரி சொன்னாரு. இருந்தாலும் நீங்க கடனை வச்சு அந்த அளவை
இல்ல, கிட்டத்தட்ட முதல்வர் சொல்றது ஒரு கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட் தானே.
கொண்டு வரீங்க.
ஜிடிபி அதிகமாயிருக்குன்னா மக்களோட வருவாய் அதிகமாயிருக்கு, ஸ்பெண்டிங் அதிகமாயிருக்கு, டாக்ஸ் கலெக்ஷன் எல்லாமே அதிகமாயிருக்கு, கடனும் ஜாஸ்தியா வாங்கியிருக்காங்க. இவங்க வந்து இந்த சிறப்பு திட்டங்களுக்கு செயல்படுத்தின தொகை ஜாஸ்தியாயிருச்சா, இல்ல கன்வென்ஷனலா இவங்க பிடபிள்யூடிலேயோ இல்ல ஒரு பப்ளிக் ஒர்க்ஸ் டிபார்ட்மெண்ட்ல மக்களுக்கு செய்ய வேண்டிய திட்டங்களை செய்ய முடியாம போயிருச்சா, இவங்க ஃபோக்கஸ் வந்து கிளியரா இல்லைங்கிறது ஒரு விஷயமா தான் இருக்கு ஆரம்பத்துல இருந்தே. ஏன்னா நிறைய விஷயங்கள் வந்து இவங்க இனிஷியேட் பண்ணாங்க, உண்மை அற்புதமான திட்டங்கள்லாம் இனிஷியேட் பண்ணாங்க. குறிப்பா ஒரு பழனிவேல் தியாகராஜனுக்கு கீழே ஒரு 12 எக்கனாமிஸ்டை போட்டு இது எவ்வளவு தூரம் டெவலப் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு புதுசுல போட்டாங்க.
ஆட்சி அமைத்த புதுசுல
இந்த மாதிரி நிறைய விஷயங்களுக்கு நிறைய குழு போட்டாங்க, நிறைய ஒரு ரெஃபார்மிங் பண்ணணும்னு தான் அவங்க யோசிச்சாங்க. பட் அது எதையுமே ஃப்ரூட்ஃபுல்லா பண்ண முடியாம அவங்க பாதியிலே நிறுத்திட்டாங்களா, அதோட ப்ராக்ரஷன் என்ன, அதை வந்து ஒரு ஃபாலோ பண்ண முடியல. இன்னைக்கு நீங்க சொல்ற விஷயங்கள் கூட அப்படிதான். இன்னைக்கு கேட்சியா இருக்கு, ஆக்டிவா இருக்கு. பட் நாளைக்கு ஒரு இஷ்யூ வந்ததுக்கு அப்புறமும் இதை கடத்தி இதை வந்து ஒரு கண்டினியூஸா கன்சிஸ்டண்டா கொண்டு போற ஒரு விஷயம் வந்து இந்த 4 வருஷத்துல இல்லைங்கிறது ஒரு பாயிண்டா தான் இருக்கு. அதை நம்ம இல்லைன்னு, அதை நம்ம உறுதியா இல்லை, இவங்க எல்லா விஷயத்தையும் அறிமுகப்படுத்தின திட்டம் எல்லாத்தையுமே சிறப்பா செயல்படுத்தி இன்னைக்கு வரைக்கும் கொண்டாந்துட்டாங்க அப்படின்றத கேட்டீங்களான்னா அது ஒரு 50% தான் சொல்ல முடியும்.
செயல்படுது.
குறிப்பா இந்த மக்களை தேடி மருத்துவம், இல்லம் தேடி கல்வி மாதிரியான விஷயங்கள்லாம் பெரிய லெவலில் இனிஷியேட் பண்ணாங்க. பட் அதனால எவ்வளவு பேர் பயனடைஞ்சிருக்காங்க, உண்மையில அது போய் சேர்ந்திருக்கான்னு கிரவுண்ட்ல போய் கேட்கறப்ப நமக்கு வித்தியாசமான ஃபீட்பேக்ஸ் வருதுங்கிறது தான் உண்மை.
இப்போ இது ஆளுங்கட்சியான திமுக வந்துட்டு தங்களுடைய ஆட்சியை தக்க வச்சுக்கிறதுக்காண்டி பல திட்டங்களை கொண்டு வர்றாங்க, போறாங்க, வர்றாங்க. அதிமுகல அவங்களும் பிரச்சாரங்கள் ஏற்படுத்துறாங்க, அடுத்தடுத்து உண்டான கள வேலைகளை பார்க்குறாங்க. தவெக வந்தா முதல்வராக தான் வருவேன்னு சொல்லிட்டு களத்துக்கு வந்திருக்காங்க. அவங்களோட களத்தோட பார்வையில ஜெயிச்சிருவோம், 1967ல ஒரு மாற்றம் நடந்துச்சு, நாங்க பெருசா அந்த மாதிரியான மாற்றங்கள் நிறைய புதுசு புதுசா என்ன கண்டுபிடிக்கிறாங்கன்னே தெரியல. ட்விட்டர்லயும் ஃபேஸ்புக்லயும் மாறி மாறி வந்துகிட்டே இருக்கு. ஆனா அவங்களோட ஒரு ஒரு விஷயமும் வந்துட்டு வெற்றிக்கான ஒரு பயணமா வந்துட்டு பொதுமக்கள்கிட்ட போய் சேருதானா இல்லைன்ற மாதிரி தான் இருக்கு. அதை எப்படி பாக்குறீங்க?
உண்மையை சொல்லணும்னா இன்னைக்குமே வந்து பாத்தீங்கன்னா தவெக தொண்டர்கள் ஆகட்டும், அந்த கட்சியே ஆகட்டும், அவங்கள இன்னைக்குமே வந்து மக்கள் ரசிகர்களா தான் பாக்குறாரு. விஜய் ஒரு நடிகரா தான் பாக்குறாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். அதுவும் இல்லாம ஃபுல் டைம் பாலிடிக்ஸுங்கிறது ஒரு ஜோக் கிடையாது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும், எனக்கு தெரிஞ்சு என்னுடைய நண்பர்கள் நாங்கள் பேசுறதுல தெரிஞ்சுக்கிட்டது என்னன்னா, பாலிடிக்ஸை சர்வை பண்றதுக்கு ஒரு ஹார்ட் ஸ்கின் வேணும். ஏன்னா பலதரப்பட்ட மக்கள்கிட்ட இருந்து நீங்க வந்து விமர்சனங்களை ஏத்துக்கணும். உங்களை எந்த மாதிரி எந்த நேரத்துல வந்து அட்டாக் பண்ணுவாங்கன்னு தெரியாது. அதுக்கு நீங்க வந்து தயாரா இருக்கணும். அந்த ஒரு மெச்சூரிட்டி வந்து தாவேக்கால இருக்கவங்க எல்லாருக்கும் இருக்கான்னு கேட்டீங்கன்னா இல்லை. ரொம்ப எமோஷ்னலா ட்ரிகர் ஆகிறாங்க. அதுவும் இல்லாம இந்த மாதிரி இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு கட்சி ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட 2 ஆண்டு காலங்கள் கிட்ட ஆக போகுது.
நிறைவேற
அந்த நேரத்துலயும் பாத்தீங்கன்னா இது வரைக்கும் அவர் பொதுவா வெளியே வந்த விஷயங்கள் 3 4 தான். ஆனா தமிழ்நாட்டுல நடந்த பிரச்சனைகள்னு பாத்தீங்கன்னா,
பனையூரை தான் தலைமையகமா செயல்பட்டு வந்துட்டு இருக்காரு.
ஆமா, அவர் வந்து இந்த ஒர்க் ஃப்ரம் ஹோம் மோட்லயே தான் இருக்காரு. எனக்கு தெரிஞ்ச அந்த படமும் பாத்தீங்கன்னா இந்த ஜனநாயகனுமே பொங்கலுக்கு தான் ரிலீஸ் ஆக போகுது. அந்த பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகிற வரைக்குமே எனக்கு தெரிஞ்ச அவர் அதுல எங்கேஜ்டா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஜாஸ்தியா இருக்கு. அது ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் தேர்தலுக்கும் அதுக்குமான டைம் பாத்தீங்கன்னா 90 நாள் தான். 234 தொகுதியே இந்த 90 நாள்ல அவர் கவர் பண்ணிடுவாரா, எந்த அளவுக்கு மக்கள் மத்தியில போய் அவர் முகத்தை பதிய வைப்பாரு அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு வந்து தெரியல. நீங்க இதை எடுத்துக்கிட்டீங்கன்னா கிட்டத்தட்ட விஜயகாந்த் வந்து கட்சி ஆரம்பிக்க போறேன்னு 2001 2002 டைம்ல இருந்தே சொல்லி அவர் 2006ல தேர்தலை ஃபேஸ் பண்றதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட தொகுதிக்கு தொகுதி போய் மக்களை சந்திச்சாரு, பிரச்சாரம் பண்ணாரு, கிரவுண்ட்ல ரொம்ப கனெக்ட்.
களப்பணிகள் நல்லா பயங்கரமான களப்பணிகள்.
ஆமா, களப்பணிகள் கிரவுண்ட்ல கனெக்டடா இருந்தார். அதனாலதான் அவருக்கு அந்த முதல் தேர்தலே கிட்டத்தட்ட 8% வாக்கு அவர் ஜெயிச்சது.
வாக்கு
கிட்டத்தட்ட அவரோட ஒரு விஷயம் தான் இன்னைக்கு வந்து மைனாரிட்டி கவர்மெண்டா டிஎம்கே வர்றதுக்கும் காரணம், அதிமுக வந்து எதிர்கட்சி ஆகிறதுக்கும் ஒரு மேஜர் ரீசனா பிளே பண்ணது அந்த விஷயம் தான். அந்த அளவுக்கு இவர் இம்பாக்டா ஒர்க் பண்ணியிருக்காரான்னு கேட்டீங்கன்னா இல்லைங்கிறது தான் உண்மை. அதே மாதிரி 1967ல ஜெயிச்சாங்கன்னா அன்னைக்கு வந்து ஒரு பெரிய கொள்கை இருந்தது, மாறுதல் தேவைப்பட்டது. அன்னைக்கு காங்கிரஸ் பாத்தீங்கன்னா தேசியவாத கொள்கையை பேஸ் பண்ணி ஆட்சி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இல்ல மாநில சுயாட்சிங்கிறது ரொம்ப முக்கியன்ற ஒரு பெரிய புரட்சிகரமான நோக்கத்துல, குறிப்பா இந்த இந்திய எதிர்ப்பு போராட்டம், அதுக்கப்புறம் எம்ஜிஆர் அவரோட சினி ஃபேஸ் வேல்யூ, அண்ணா மாதிரியான ஒரு எப்படி சொல்றது.
அந்த நேரத்துல ஒரு புரட்சி. இல்ல இப்ப இவங்களுமே எடுத்துக்கிட்டோம்னா அண்ணாவுமே வந்தாரு, அண்ணாவும் சிஎம் ஆனாருன்ற மாதிரி சொல்றாங்க.
ம், ம்,
ஆனா அண்ணா அதுக்கு என்னைக்கு ஒரு விஷயத்துல கட்சின்னு இறங்குனாரு அந்த வரலாற்றெல்லாம் இவங்க எடுத்துக்கவே மாட்டேன்றாங்க.
ம்,
வந்தாரு அவரு, ஒரு ஒரு ஃபேஸ் வேல்யூ இருக்க ஆளு, அவர் வந்தாரு, அவரு சிஎம் ஆனாரு போனாருன்ற மாதிரிதான் பேசுறாங்களே ஒழிய என்ன ஃபீல்டு ஒர்க் பண்ணுனாங்கன்றத வந்துட்டு இவங்க எங்கேயுமே வந்துட்டு கவனத்திலே எடுத்துக்கவே மாட்டேன்றாங்க சுத்தமா.
ம், ம். அது என்ன பண்றதுன்னா, எனக்கு என்ன புரியலன்னா, இந்த காலத்து பசங்க அப்படி இருக்காங்களா, இல்ல நமக்கு வந்து ஏன் இதுக்கு பின்னோக்கி இருக்கிற விஷயங்களை ஏன் ஆராய மாட்டேங்கிறாங்க? Because every effect has a cause. எல்லா பாதிப்புக்கும் முன்னாடியும் ஒரு காரணங்கள் இருக்குங்கிறது தான் உண்மை. கிட்டத்தட்ட 1952ல இருந்து 15 வருஷமா காங்கிரஸ் எதிர்த்து போட்டி போட்டு கம்யூனிஸ்டுகளோட கூட்டணி வச்சு அன்னைக்கு பலதரப்பட்ட மக்களை சேர்த்து அன்னைக்கு வந்து அவங்க வந்து ஜெயிச்சாங்க.
ஆட்சி.
அது வந்து ஒரு சரித்திரம்ன்றதான் சொல்லணும் நம்ம.
ம். ம்.
அது கிட்டத்தட்ட ஒரு மாநில சுயாட்சிக்கான ஒரு ஆரம்ப புள்ளி. இந்தியாக்கே வந்து டெமோக்ரஸிக்கு முழுமையடைஞ்சு கிட்டத்தட்ட மக்களோட ஜனநாயகம் முழுமையடைஞ்சாங்கன்னு சொன்னான். ஏன்னா அன்னைக்கு வரைக்கும் சுதந்திரத்துக்கு காரணமான காங்கிரஸ் தான் எல்லா இடத்துலையும் ஜெயிச்சுக்கிட்டு இருந்தாங்க, இது பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதை தாண்டி ஒரு மாநில சுயாட்சிக்கு ஓட கொள்கையோட வந்து ஜெயிச்ச கட்சி திமுகங்கிறது எந்த வித வித்தியாசமும் இல்லை.
மாற்றம் வித்தியாசம்
அன்னைக்கு இருக்கிற திமுக இன்னைக்கு வெளியே வித்தியாசம் இருக்குன்னு வைங்க. அந்த தலைவர்கள் நிறைய பேர் இல்லை, இன்னைக்கு வேற மாதிரி ஒரு ஆங்கிள் அவங்க இருக்காங்க. அதெல்லாம் வந்து விமர்சனத்துக்குள்ளானது, அதுக்குள்ள நம்ம போக வேணாம். அதே மாதிரி அண்ணா வந்து 1940 சுயமரியாதை இயக்கம் வந்து ஜஸ்டிஸ் பார்ட்டியிலிருந்து அரசியல் இருக்கவர். நீங்க அதே மாதிரி எம்ஜிஆரை வந்து இவங்க சொல்றதும் பாத்தீங்கன்னா 77ல வந்தாரு, சிஎம் ஆனாருன்னு. எனக்கு தெரிஞ்சு 63, 62, 63லயே மேல் சபை உறுப்பினராக அவர் வந்து தேர்வாயிட்டாரு. 67லயுமே வந்து அவர் வந்து எம்எல்ஏ, 72லயுமே எம்எல்ஏ. அதுக்கப்புறம் 77ல தனியா கட்சி ஆரம்பிச்சுதான் அவர் ஜெயிக்கிறாரு. அதுக்கு முன்னாடியுமே அசம்பிளி கிட்டத்தட்ட அவர் வந்து எப்படி சொல்றது, ஒரு கான்ஸ்டிடியூஷனல் அசம்பிளியாவே 15 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸுக்கு அப்புறம் தான் அவர் வந்து முதலமைச்சர் ஆகிறாரு.
அவ்வளவு அனுபவங்களோட தான் முதலமைச்சரே ஆகிறாரு.
முதலமைச்சர் ஆகிறாரு. இவரு எடுத்தோடனே வந்து முதலமைச்சர்லாம் ஆனாங்கிறதுலாம்
ஆட்சியில பங்கு, அதிகாரத்துல பங்குலாம் நிறைய வலை வீசி பாக்குறாரு. ஆனா இன்னும் பெருசா செயல்படுற மாதிரி தெரியல.
உண்மையை சொல்லணும்னா ஒரு விஷயத்தை யாருமே யோசிக்காது என்னன்னா, விஜய்னால ஒரு தொகுதியிலயோ ரெண்டு தொகுதியில தான் 234 தொகுதியில போட்டி போட முடியுமே தவிர மிச்சம் இருக்கிற தொகுதிகள்ல போட்டி போட போறது தவெக கட்சி உறுப்பினர்கள் தான். அந்த உறுப்பினர்களுக்கு என்ன மாதிரியான இமேஜ் வந்து இருக்கு, அவங்களை இன்னுமே வந்து ரசிகர் மன்ற உறுப்பினர்களா பாக்குறாங்களா, தலைவர்களா பாக்குறாங்களா மக்கள் அப்படிங்கிறது ரொம்ப கேள்விக்குறியான விஷயம். ஸோ அன்னைக்கு வந்து இப்ப எடுத்துக்காட்டுக்கு எடுத்துக்கங்களேன், ஒரு ராயபுரம் தொகுதி இருக்கு, அதிமுக சார்பில் ஜெயக்குமார் நிற்கிறாருன்னு வச்சுக்கோங்க. இன்னைக்கு வந்து மூர்த்தி அவர் வந்து அங்க எம்எல்ஏவா இருக்காரு. எதிர்த்த மேபி வேற யாராவது ஒரு ஃபேமஸான கேண்டிடேட் கூட டிஎம்கே நிறுத்தலாம். அதுக்கு அந்த கட்சி வந்த ரெண்டு ஈக்குவலான கேண்டிடேட்டுக்கு ஆப்போசிட்டா ஒரு தாவேக்கால இருந்து ஒரு புது இளைஞர் வராருன்னா அந்த மக்கள் அவங்க எம்எல்ஏவா யாரை தேர்ந்தெடுக்க போறாங்கிறது தான் மெயினான ஒரு தேர்தல்.
முக்கியமான
ஸோ அவங்க இவங்க ரெண்டு பேரை தாண்டி தேர்ந்தெடுக்கிறதுக்கு ஒரு பலமான ஆளை வந்து தாவேக்காவால் நிறுத்த முடியுமா? இந்த மாதிரி 234 தொகுதிகளையுமே
ஆளை கண்டுபிடிச்சே ஆகணும் முதல்ல அதுக்கு.
ஆமா, அதுக்கு வந்து நீங்க வந்து களத்துல இருக்கணும், அதுக்கு வந்து தலைவர் களத்துல இருக்கணும். ஸோ இப்ப
பனையூர்லயே உட்காந்துட்டு வேலை பார்த்தா நடக்காது.
ஒண்ணுமே நடக்காது.
கண்டிப்பா.
இவங்க பிரசாந்த் கிஷோர் சொன்னதை வச்சு செல்போனை வச்சு ஆட்சி அமைச்சிடலாம்னு நினைக்கிறதெல்லாம் முட்டாள்தனம்.
அவரே பீகார்ல பெருசா ஒண்ணும் நாரலையே,
ஆமா, 2 லட்சம் பேருக்கு வந்து சேர் போட்டு 3000 பேர் வச்சு அவங்க வந்து ஒரு மாநாடு நடத்தியிருக்காங்கிறது தான் உண்மை.
பெருசா ஒண்ணுமே நடத்தவே இல்லை.
ஸோ இந்த சோசியல் மீடியா ஹைப்பு, இந்த அனலிட்டிக்ஸு, இதெல்லாம் ஒரு 2% வாக்குகளை வந்து பாதிக்குமே தவிர மற்றபடி இன்னைக்குமே கிரவுண்ட் பாலிடிக்ஸ் கை கொடுக்குற அளவுக்கு வேற எதுவுமே கை கொடுக்காது. குறிப்பா மெட்ரோபாலிட்டன் சிட்டிஸு, கார்பரேஷன் சிட்டிஸை தாண்டி வெளியே போயிட்டீங்கன்னா ஜனங்க ஓட்டு போறது எதுக்காகன்னா கனெக்டடான ஒரு ஆளு இருக்கணும், நமக்கு ஒரு பிரச்சனைனா போய் அவரை பார்த்தா அப்ரோச்சபிளா இருக்கணுங்கிற ஃபேக்டர் வந்து
அணுகுமுறைகள் வந்துட்டு ஈஸியா இருக்கணும், நமக்காண்டி ஒருத்தர் அதை செய்யணும்னு மக்கள் நினைக்கணும், அவரோட தான் கனெக்ட் ஆகும்.
கண்டிப்பா நினைக்கணும். அந்த ட்ரஸ்ட்டை ஏர்ன் பண்ணாத யாருனாலையுமே எனக்கு தெரிஞ்சு எம்எல்ஏவாக கூட வர முடியாதுங்கிறது தான் இன்னைக்குமே தமிழ்நாட்டோட கள நிலவரம். அதை புரிஞ்சுக்காம நம்ம யார் கட்சி ஆரம்பிச்சாலும் அவங்க ஜெயிக்க முடியாதுங்கிறது ஒரு சேட் ரியாலிட்டி. அதுல வந்து எக்ஸப்டடா விஜய் வருவாராங்கிறதுக்கு 8 மாத காலங்கள் இருக்கு. பார்ப்போம் என்ன நடக்குது.
பொறுத்து இருந்து பார்ப்போம். கண்டிப்பா. இதோட அடுத்த வீடியோல நம்ம சந்திப்போம்.